வணக்கம், இது Latha Astro சேனல். நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஐந்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு.
காலை பொழுது உங்களுக்கு கடமையை உணர்த்தும். மதியத்துக்கு மேல சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் அகலும். பிரச்சனைகளை பெருசாக்காம அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு முக்கியமான விஷயங்கள்ல எதிர்ப்புகளும் இடையூறுகளும் வரலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். தேவையில்லாத செலவுகள் இருக்கும். எலக்ட்ரிக் பொருட்களில் கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கவனமாக செய்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்று பண விவகாரங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொது சேவையில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்திலையும் ஒற்றுமை நல்லா இருக்கும். காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கடன்களெல்லாம் அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடமான பஞ்சமஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
பெத்தவங்களோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. பெத்தவங்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கடவுள் அருள் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க.
பெண்களுக்கு எந்த விஷயத்தையும் தடாலடியா செய்யாம பொறுமையை கடைப்பிடிக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு சில சூழ்ச்சிக்காரர்களால இக்கட்டில் மாட்டிக்கொள்ளக்கூடும். இருந்தாலும் சமாளிப்பு திறனால மீண்டு வருவதற்கான அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களுக்கு இன்னைக்கு எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகள் அமைதியாயிருவாங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்து அமைதியான சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அந்நிய மொழி பேசுகிறவங்க அல்லது மதத்துக்காரங்களால உங்களுக்கு சிறந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலைகளில் ஒரு பிடிமானம் இருக்குங்க. பண வரவில் எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் எண்ணியபடியே நிறைவேறும். நண்பர்களோட ஆதரவும் இருக்கும். சூழ்ச்சிக்காரர்களோட புகழ்ச்சிக்கு மாத்திரம் மயங்காம இருக்கிறது நல்லதுங்க. செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஆபரண சேர்க்கையெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. மங்கள காரியங்களுக்கு உதவி செய்கிற அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்திலையும் இடம் பெறுறது சிறப்பு.
உங்களுக்கு சில நேரங்கள்ல நீங்க தைரியத்தை இழந்தா கூட சில நேரங்கள்ல மன உறுதியோட செயல்படுவீங்க. தொலைதூர செய்திகள் நல்ல விஷயங்களை சொல்லும் செய்திகளாக தாங்க இருக்கும். பெண்களுக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வேலை இடத்துலையும் சிறந்த இடத்தை பிடித்த பெருமையாக உணர்வீங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வயிற்றுல உபாதைகள் இருக்கும். உடல்ல கூட கொஞ்சம் சோம்பலா உணர்வீங்க. மனசுலையும் இனம் புரியாத கவலைகள் தோன்றக்கூடும். எதுலையுமே ஈடுபாடு இல்லாம இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நன்மைகள் எல்லாம் அதிகமாகவே நடக்கும். நல்ல நாளாக இருக்குது. மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. வழக்குகளில் வெற்றியை கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பிரயாணங்களாலையும் நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு.
பொருள் வரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கையில பணம் இருந்தாலே தைரியம் தன்னால வரும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பண பிரச்சனை இருந்தா மாத்திரம்தான் தயக்கமும் தைரியம் இல்லாமையும் இருக்கும். அந்த கவலையெல்லாம் இன்னைக்கு நீங்கி தைரியமா செயல்படக்கூடிய அளவு உங்களுக்கு கையிருப்பு இருக்குங்க. பெண்களுக்கு சகோதரர் அல்லது சகோதரியால நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒற்றுமையா இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் எல்லாம் மறையும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வச்ச பொருளை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டே இருப்பீங்க. முக்கிய ஆவணங்கள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமா இருங்க. மறதி அதிகமா இருக்கும். மனம் ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க உடல் ஆரோக்கியமெல்லாம் சீராகவே இருக்கும். வீட்டில் இருக்கும் எல்லாருமே உங்க மேல பாசத்தை காட்டுறது உங்களுக்கு பெருமையா இருக்குங்க. சொல்வதைத்தான் செய்வீங்க, செய்யறதைத்தான் சொல்லுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பா உணர்வீங்க. மனம் உற்சாகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு.
எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கால நேரம் கூடி வரும்பொழுதுதான் அந்த முயற்சியும் வெற்றி அடையும். அந்த நேரம் உங்களுக்கு இப்ப இருக்கிறதுனால இன்னைக்கு வரவேண்டிய பணத்தை வசூல் செய்யறதுக்குரிய கரெக்டான நேரங்க. பெண்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சரியான நேரத்துல உதவி செஞ்சு நல்ல மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களோட பேச்சு திறமையால கடினமான விஷயங்களை கூட சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய தயால குணத்தை தவறாக பயன்படுத்தக்கூடும், கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். சிலருக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குதுங்க.
சிலர் கால்நடைகளால் லாபத்தை பெறலாம். குடும்பத்தின் வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்கள் அன்பான பேச்சு கல் நெஞ்ச கூட கரைய வச்சிருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் வேண்டுதல்கள்லாம் பலிக்க கூடும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்குரிய அறிகுறிகள் வீட்டில் இருக்குங்க. உங்களால் முடியாதுன்னு மற்றவங்க பேசியதை நீங்கள் இன்னைக்கு முடிச்சு காட்டி பெருமையாக உணர்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில இடம் பெறுறது சிறப்பு.
தந்தையாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தையார் உங்களை புரிஞ்சு கொள்ற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நீங்க சந்திக்க நினைச்ச ஒருத்தர் உங்களை சந்திக்க வர்ற அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு செய்யற வேலைகளை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளுங்க. மாணவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இன்னைக்கு அதிகமா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வேலை இடத்துல சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சித்தர் வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அரசியல்வாதிகள் எல்லாம் முன்னேற்றம் அடைவாங்க. பொறுப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேரும். சிலருக்கு செலவிற்கேற்ற வரவு இருக்கும். பொது விழாக்கள் எல்லாம் கலந்து கொள்ளும் சூழல்லாம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பொது இடங்கள்ல ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிருவீங்க. கடமை உணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முகம் தெரியாத ஒருவரால் கூட இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கலாம். ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புகழ் கூடும். உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு.
எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் விலகும். லாபத்துக்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். முடியாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு வீண் பிரச்சனைகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நல்ல விஷயங்களுக்கு இன்னைக்கு துணை நிற்பீங்க. பொறுப்போட செயல்படுவீங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நம்ம அமைதியாக இருந்தாலும் சிலர் வேணும்னே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடும். அந்த மாதிரி ஆட்களை நாசுக்கா தவிர்த்துறது நல்லதுங்க. குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கஷ்டமான வேலைகளை கூட திறமையாக கையாண்டு சாதனைகளை படைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகளெல்லாம் சமாளித்து முன்னேறுவீங்க. பொறாமைக்காரர்களோட பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். தடைகள் எல்லாம் நீங்கும். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா இளம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறது சிறப்பு.
செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் தொழில் சிறப்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும் நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்திலையும் பெரிய வளர்ச்சி இருக்கும். நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தடை இல்லாம சிறப்பா நடந்து முடியும். பெண்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையோட நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்காக எடுத்த முயற்சி எதுவா இருந்தா கூட இன்னைக்கு உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மதிப்பு மரியாதையும் உயரும். செல்வ நிலையிலையும் உயர்வை அடைவீங்க. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சுலபமாக முடிஞ்சா கூட சில விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் நுணுக்கங்களை எல்லாம் அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. நம்பி அவங்களே உங்களை ஏமாற்றக்கூடும். கவனமாக இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். பெத்தவங்களோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சங்கடப்படாம ஒத்துக்கொண்ட வேலைகளெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பயமெல்லாம் விலகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துலயும் இருக்கிறது சிறப்பு.
சிலருக்கு தந்தையாரோட அல்லது தாயாரோட வேலைகள் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க.
பெத்தவங்களோட பண உதவிகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முன்னோரோட சொத்துக்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. முன்னோர் வழிபாடு ஏதாவது இன்னைக்கு விட்டு போயிருந்துச்சுன்னா அதை செய்யறதுக்கு, அந்த வழிபாட்டை செய்யறதுக்கு இன்னைக்கு சிறப்பான நேரங்க. பெண்களுக்கு தந்தையாரோட அன்பும் ஆதரவும் ஆறுதலாக இருக்கும். மாணவர்களுக்கு முன் யோசனையால சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஓய்வில்லாத வேலையில உடல்ல கொஞ்சம் அலுப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். கையிருப்பு நிறையவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலருக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரும். ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் இன்னைக்கு விலகும். தொழிலில் ஏற்பட்ட டென்ஷன் எல்லாம் குறையும். தொழில் சிறப்பாக இருக்கும். வெளியூர்ல சிலருக்கு வேலை விஷயமா போக வேண்டியதெல்லாம் இருக்கும். ஆலய வழிபாடு, தெய்வ தரிசனங்களுக்குரிய அமைப்பு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு காலை பொழுது வர சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை காலை நேரத்துல தவிர்க்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளை மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு கூட சிறப்பா இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வீட்டுல நடந்த குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆலய திருப்பணிகள் எல்லாம் முழு மனசோட ஈடுபடுவீங்க. கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல யோகத்தை பெறக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கு. வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கெல்லாம் அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. சிலர் மொபைல் ஃபோன் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடும். நண்பர்கள் அல்லது உறவினர்களோட விசேஷங்கள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் காலை நேரத்துல சிறப்பா முடிக்கிறது நல்லதுங்க. பொறுமையா இருங்க. வீணான கவலைகளை தவிர்த்திடுங்க. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் கொஞ்சம் கடினமா தாங்க இருக்கும். உழைக்க வேண்டியது இருக்கும். அதிக உழைப்புக்கு தான் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். செல்வம் செல்வாக்கு உயரும். சுய மரியாதை அதிகமாகவே இருக்கும். மனசுல ஏற்பட்ட கலக்கமும் பயமும் விலகி நிம்மதியா உணர்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற சில விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கும். பண பற்றாக்குறையெல்லாம் அகலும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த பாரம் குறையும். குறை சொல்றவங்கெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஆறாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு உடல்ல ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் விலகுங்க. நீத்தார் கடனெல்லாம் தீர்த்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகளால சிலருக்கு தொல்லைகள் ஏற்படக்கூடும். பெண்களுக்கு இன்னைக்கு எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு இன்னைக்கு காரு, பைக்கு போன்ற வாகனங்களுக்குரிய முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிரயாணங்கள்லையும் வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிக்க முடியாம தடங்கல்கள் ஏற்படலாம். போக விரும்பிய இடங்களுக்கு கூட போக முடியாம வேறு வேலைகள் வந்து தாமதப்படுத்தக்கூடும். சிலருக்கு கணக்கு தவறாக கூடும். இரண்டு விதமான எண்ணங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. தீர்மானமான முடிவு எடுக்க முடியாம குழப்ப நிலையில இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்று ரொம்ப சேமமான நல்ல நாளாவே இருக்குதுங்க. உத்தியோக உயர்வு கிடைக்கும். உடல் நலம் சீராகும். கவலைகள்லாம் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுப்புகளை மன நிறைவோட நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.